ஐயா சஞ்சய், ஐயா.
என்னம்மா?
கொஞ்சம் இங்க வாயா.
எம்மா நீங்க வாம்மா.
இந்த பையன் போன நோண்டினானா நம்ம கூப்பிட கூப்பிட சத்தமும் தராண்டா வரையும் உண்டான். இரு வாரேன். வர வர ஒரு பிள்ளைகளும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுவே.
சொல்லுங்கம்மா.
உங்க அத்தை வீட்டுக்கு போகும்போது இந்த பழச்சிப்பு, அரிசி, பழம், கொஞ்சம் சாமான்லாம் கிடந்ததெல்லாம் கொடுத்து விடணும்னு இருந்தேன். சடங்குக்கு வந்த பொருள் இல்லை. உங்க அத்தை எதுவும் வாங்காம போயிட்டா. நீ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறியா ஐயா?
எம்மா இப்போ நான் அவ்வளோ தூரம் போகணுமாம்மா இதுக்காண்டி?
ஆமாய்யா, வேற அவிய சடங்குக்கான பொருள் எதுவும் தரலன்னு நினச்சிக்கிடுவாவில்ல. இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு போகிற எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாவ. எதுவும் கோவத்தில் இருக்காவளா என்னன்னு தெரியல.
அதான் கோவம்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாவளம்மா.
உங்க அத்தையை பற்றி உனக்கு தெரியாது, அப்படிதான் சொல்லுவா. மனசுல அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பா எதா இருந்தாலும். எனக்கு என்ன தெரியும், அவியலுக்கு வீல தெரியும், அவிய தம்பி பொண்டாட்டி தான் வியன்னு. நான் பாட்டுக்கு எனக்கு தெரிஞ்சலன்னு நான் கூப்பிட்டுட்டேன். அவிய ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு சண்டை போட்டவனா நான் என்னத்த பண்ணியது? அது என் மேல கோவத்தில் இருக்கு உங்க அத்தை.
எம்மா நானே உன்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன், அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையா?
எனக்கு என்னலாம் தெரியும், நானே அந்த இடத்துல என்ன நடக்குன்னு தெரியாம தானே முழிச்சுக்கிட்டு இருந்தேன். இனிமே தான் உங்க அத்தை கிட்ட பொறுமையாக கேட்கணும். இல்லைன்னா அந்த பொம்பளை லட்சுமி கிட்ட தான் பொறுமையாக கேட்கணும். அது நம்பர் என்கிட்ட இருக்குல்ல, பொறுமையாக பேசி தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன சண்டை என்ன யாதுன்னு பேசி நம்ம தெரிஞ்சுக்கிடணும்.
எம்மா இதுக்கு முன்னாடிலாம் நீ அவங்கள பார்த்தது இல்லையோ?
நான் பார்த்ததில்ல. அந்த உங்க அத்தைக்கு தம்பி ஒன்று இருக்குன்னு சொல்லுவாவ. ஆனால் நானும் அவரையும் பெருசாக பார்த்ததில்ல. ஒருவேளை அவர் வயசு பையன் அந்த நேரத்தில் இருந்திருப்பாவளா இருக்கும். அப்போ எனக்கு ஞாபகம் இல்லையோ என்னமோ தெரியல. எனக்கு முன்னாடியே கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, அதனால தெரியல பத்துக்க.
ம் சரி சரி.
சரி, அந்த கதெல்லாம் கிடக்கட்டும். நான் இப்போ கம்பு பையில எல்லாம் எடுத்து தாரேன், கொண்டு போயிருவியா? வண்டியில் போறியா இல்லை காரில் போறியா?
நீ அரிசி பழம் அது இதுங்க நிறையா இருக்கோ?
ஆமாம், கொஞ்சம் நிறைய சாமான் இருக்கு பத்துக்க. வண்டியில் கொண்டு போய்க்கிட முடியாது, காரில் போயிருவியாடே.
ம் சரிம்மா, எடுத்து வைங்க, கொண்டு போறேன்.
இந்த பிரச்சனைலாம் இல்லைன்னா நானும் அந்த லட்சுமி பொம்பளைக்கும் அவியலுக்கு எல்லாம் எடுத்து கொடுக்கலான்னு இருந்தேன். அந்த பிரச்சனையோட பிரச்சனையாக வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் சாப்பாடு மட்டும் சாப்பிடாம போறாவளான்னு எடுத்து கொடுத்து விட்டேன். இல்லைன்னா அங்கேயும் நாலு பழம் சிப்பு கிப்பு ஏதாவது எடுத்து வச்சிருந்திருப்பேன். ஒன்றே எடுத்து வைக்கல அவியலுக்கு.
சரி வேணா அங்க போய் முத கொடுத்துட்டு வரட்டுமா?
எங்களை
அதாம்மா நீ லட்சுமின்னு ஒருத்தவங்க சொன்னியே, அங்க போய் கொடுத்துட்டு வரேன் அவியலுக்கு.
அங்கே போய் கொடுக்க போறியா?
ஆமா, அன்னைக்கு தான் அந்த சோனி பிள்ளைய கொண்டு போய் விடுறதுக்கு அவிய ஊருக்கு போனோம்ல, அதனால எனக்கு வழி தெரியும். வேணா கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
இல்லை அவ்வளோ தூரம் போவியாக்கோ நீ? சரி, அன்னைக்கு அவிய எல்லாம் காரில் வந்தாவே எடுத்து போட்டு கொடுத்து விட்டா கொண்டு போயிருப்பாவே நினச்சேன். இப்போ நீ வண்டி எடுத்துக்கிட்டு எங்கே அவ்வளோ தூரம் போகிறது? வேண்டாம் வேண்டாம், அப்படிலாம் போக வேண்டாம்.
கார்ல எல்லாம் எடுத்து வைமா. நான் இங்க அத்தை வீட்டுக்கு நீ எதை கொடுக்க சொல்றியோ அதை கொடுத்துட்டு அங்க மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் டிராவல் தானே, போய் கொடுத்துட்டு மறுபடியும் வாரேன்.
ஐயையே, உங்கள் அத்தைக்கு தெரிஞ்ச அவ்வளோதான், ஆடி விடுவா ஆடி. இங்கே பொருளை தந்துட்டு வேற எங்கே கொண்டுக்கிட்டு போறான்னு சொல்லி அங்கே கொண்டு போன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். நானே இனிமேல் அந்த லட்சுமி பொம்பளைட்ட பேசலன்னா உங்கள் அத்தைக்கு தெரியாம தான் பேசணும். இல்லாட்டினா அவ நம்மளை காண விடாண்டா.
எம்மா எதுக்குமா நீ அத்தைக்கு இவ்வளோ பயப்படுறா?
அண்ணன் பொண்டாட்டி பத்தியா ஐயா, வேற நாளை பின்ன அது மூஞ்சி ஒதுக்கிக்கிட்டு இருக்கு. நம்மகிட்ட பேசலன்னா வேற நம்மளும் அண்ணன் வீட்டுக்கு போக முடியாதுல்ல. அதுக்காண்டி கொஞ்சம் அப்படி இப்படி அனுசரிச்சு போக வேண்டியிருக்கு.
இருந்தாலும் ரொம்ப ஓவர் தாம்மா இதெல்லாம். சரி இப்ப நான் என்ன பண்ணணுங்க?
சரி, நான் இப்போ என்னென்ன சாமான்லாம் எடுத்து வைக்கணுமோ எல்லாம் எடுத்து வைக்கேன். நீ கொண்டு போய் அத்தை வீட்டில் கொடுத்துட்டு வந்துரு. அவிய ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருப்பாவ. என்ன ஏதுன்னு கேளு. நான் அப்புறம் அவளுக்கு ஃபோன் அடிச்சு நானும் பேசி.
ஆ சரிம்மா.
எம்மா எனக்கு வீட்டுல வெறுப்படிக்குதுமா, நானும் சஞ்சய் அண்ணன் கூட அங்க போட்டுமாமா அத்தை வீட்டுக்கு.
காலை முறிச்சு போடுவேன் உன்னைய. நீ இப்போ எங்கேயும் போகக்கூடாது, நீ வீட்டில் இரு.
எம்மா வெறுப்பா இருக்கு வீட்டுல, எவ்வளவு நேரம் வீட்லயே அடைஞ்சு கிடக்குது. சஞ்சன் அவங்க இல்ல, எனக்கு அதெல்லாம் ரொம்ப போர் அடிக்குதுமா.
அதெல்லாம் ஒன்றும் போர் அடிக்காது, வா. அங்கே கிச்சனில் நிறைய வேலை கிடக்கு, வந்து செய்யி, நேரம் போகும்.
போம்மா, நானும் ஒன்றும் வேலை செய்ய மாட்டேன்.
இல்லை சஞ்சய், அங்கே போனேன்னா சரண்கிட்ட கொஞ்சம் கேளு, காலேஜில் என்ன சீட்டு என்னாச்சு ஏதுன்னு. அவளை கொண்டு காலேஜில் சேர்க்கணும்ல, எப்போ ஓப்பன் ஆகுது எல்லாமே கேளு.
ஆ சரிம்மா.
சரி, நான் போய் எல்லாம் எடுத்து வைக்கேன்.
பாரு, உங்க அம்மையால இப்போ ஒரு 500 ரூபா செலவு.
என்ன செலவு என்னால் வந்து போச்சு?
ஆமா, வீட்டுக்கு வந்து சோறு கறி ஆக்கி தின்னுருந்தேன்னா இப்போ 500 ரூபா மிச்சம் தானே. உன்னாலதான் இப்போ பிரியாணி கிரியாணி வாங்கி தின்னுட்டு இப்போ 500 ரூபா செலவு பண்ணிருக்கு.
இப்போ உங்களுக்கு இந்த 500 ரூபா தான் பெருசாக தெரியுது என்ன?
ஆமா, ஒரு அரைக்கப்பட அரிசி அடுப்புல போட்டிருந்தா அது கொஞ்ச நேரத்துல கொதிச்சு கிடந்து வெந்து கிடக்கும். அது வடிச்சு தின்னுட்டு போயிருந்திருக்கலாம். தேவையில்லாம செலவு தானே.
அப்புறம் குழம்பு யார் வைப்பா? அதுக்கு நேரம் என்ன ஆகும்? நானும் இப்போ தானே உங்கள் கூட சேர்ந்து அலைஞ்சிட்டு வந்திருக்கேன். வேற எனக்கு மட்டும் அங்கே அடுப்பங்கரையில் போய் நின்று வேலை நின்று தலையெழுத்தா? என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு மனுஷியாவே தெரியாது என்ன? 500 ரூபா தான் இப்போ உங்களுக்கு பெருசாக தெரியுது. ஒரு நாள் குடும்பத்துக்கு ஒரு 500 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி தரதுக்கு உங்களுக்கு அவ்வளோ வலிக்குது. சம்பாதிச்ச அப்புறம் யாருக்கு கொட்டை பொரியற நீரு?
சரி சரி விடு, ஆனதாச்சு. இதுக்கு மேல அது சொல்லி என்ன பிரயோஜனம்? வந்ததும் செஞ்சிருந்தா செஞ்சிருந்திருக்கலாம். இனிமே சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது. வாங்கியாச்சு, தின்னாச்சு, அவ்வளவுதான் போச்சு.
அவன் என்ன பேசி பேசுறேன்னு எனக்கு புரியாண்டங்கு. எனக்கு சாப்பாடு ஒழுங்கா சாப்பிடாம பட பட படன்னு வந்து போச்சு. அதனால தான் சரி வாங்கிட்டு போயிருவோன்னு சொன்னேன். அப்போ சரி சரின்னு மண்டை ஆட்டிக்கிட்டு இப்போ எல்லாம் தின்னு முடிச்ச அப்புறம் இப்படி குறை சொல்லிக்கிட்டு இருக்கியாரு. அவனை அங்கே வச்சே ஒன்றும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கூட்டு வந்திருக்க வேண்டியது தானே.
ஆமா, அப்படி சொல்லி வாங்கி தரான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாதான் வேற நீ வீட்டுல இருக்க விடாண்டிய. அதனாலதான் வேற சரின்னு வாங்கிட்டு வந்திருந்து.
இல்லை பாத்தியா உங்க அப்பா என்ன சொல்லியாருன்னு பாத்தியா?
எப்பா விடுங்கப்பா. சரி, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அதுக்குள்ள உங்க அம்மா சீரியஸா எடுத்துக்கிட்டு கத்திட்டு அடக்கா. எம்மா அப்ப விளையாட்டுக்கு தான் போய் சொன்னாரா?
ஆமா, உங்க அப்பன் சொல்லிட்டு சொல்லிட்டு எல்லாம் விளாட்டுக்கு விளாட்டுக்கும் பாரு, நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும்.
ஆமா, உனக்கு நீ பண்றதெல்லாம் சரி, மத்தவங்க என்ன பண்ணாலும் தப்பு அதானே?
இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்றியே? நீ பண்றதெல்லாம் சரி, நான் பண்றதெல்லாம் தப்புங்கியே, புரியல.
வர வர இந்த வீட்டுல பேச முடியல. நமக்கு பேச்சுரிமையே இல்லாம போச்சு போல இருக்கு. எதுவும் சொல்ல முடிய மாட்டேங்கு.
ஆமா, உங்களை பேச விடாம வாயை நான் அடைச்சு தானே வச்சிருக்கேன்.
ஏம்மா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கம்மா.
இல்ல நீங்க அவர் பேசியதை கேட்டுக்கிட்டு தானே இருந்தா. கடையில வாங்கிட்டு வந்து இங்க திங்கும் போது வரைக்கும் ஒன்றும் சொல்லல அந்த மனுஷன். திங்க தானே செஞ்சாரு. தின்னுட்டு இப்போ 500 ரூபா நட்டோம் 500 ரூபா நட்டோம்னா அப்போ அவ்வளோத்தையும் வாந்தி எடுத்து அவர்கிட்ட கொடுக்கணுமா இப்போ நானு?
சரி அம்மா, தெரியாம சொல்லிட்டேம்மா, மன்னிச்சுக்க.
என்னத்தை பண்ணிக்காவ? இப்போ உங்க தங்கச்சி மவுளுக்கு 5 பவுன்ல நகை எடுத்து செஞ்சியாரு, சீரு சிரத்தை எல்லாம் சிறப்பாக செஞ்சியாரு. அதெல்லாம் நான் எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்லையே செஞ்சேன். ஒரு 500 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி தந்ததுக்கு இந்த நாள் நிக்கியாரு. 500 ரூபா நட்டோம் 500 ரூபா நட்டோம் 500 ரூபா நட்டோம். நான் அங்கே அடுப்பங்கரையிலே கிடந்து சாப்பிடணும். இவருக்கு அங்கே 500 ரூபாய்க்கு நான் இப்போ சாப்பாடு வாங்கிட்டுன்றது இவருக்கு குத்தமா இருக்கு. பிள்ளைக்கு இனிமேல் சாயங்காலத்துக்கு யூனிஃபார்ம் எடுக்க போனோம் நானும் இருந்துகிட்டு இருந்தேன். இனிமேல் பிள்ளைக்கு யூனிஃபார்ம் எடுக்கிறதுக்கு நானே என்னமோ செஞ்சு பார்த்து நானே எடுத்துக்கிட்டேன். நீர் ஒன்றும் செய்யாண்டா, வேற அதுவும் நட்டோம் நட்டோன்னு பாடிக்கிட்டு இருப்பியாரு. எனக்கும் என் பிள்ளைகளுக்கோ செய்யணும்னா உங்களுக்கு எல்லாம் நட்டமாக தான் தெரியும். உங்களுக்கு தங்கச்சி பிள்ளைக்கும் தங்கச்சிக்கும் செய்யணும்னா எல்லாம் உயர்த்தியாக தான் தெரியும்.
என்ன ரமணி இப்படி பேசுறா? நான் என்ன இப்ப பிள்ளைகளுக்கு ஒண்ணும் செய்யாண்டேன்னு சொன்னேன்?
ஆமா, இப்போ பிள்ளைகள் வயிற்று வச்சு கிடக்குமென்னு தானே நான் கடையிலே வாங்கிட்டு வந்துருக்கோம். நம்ம செய்ய நேரம் தானே நான் இப்போ வாங்கிட்டு வந்தேன். இப்போ அதானே நட்ட நட்ட நிக்கிட்டு இருக்கியாரு.
அதான் நான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லிட்டேன்ல ரமணி, விடு. நான் இப்ப கடைக்கு போறேன். சாயங்காலமா நீங்க சரணை கூட்டிட்டு வந்துருங்க கடைக்கு. அங்க பக்கத்துல யூனிஃபார்ம் எடுத்துக்கிடலாம். என்ன தச்ச யூனிஃபார்மும் இருக்கும், இல்ல எடுத்து தைக்கணும்னாலும் சீக்கிரம் தைக்க கொடுத்துடலாம். ஸ்கூலுக்கு போகும்போது யூனிஃபார்ம் மட்டும் தான் போகணும்னு சொன்னாவ. அப்புறம் அவளுக்கு நோட்டு புக்கு பேனா பென்சில் நிலம் வேணும்னா இன்னைக்கு வாங்கிடுவோம்.
ஏன்டா ஐயா, நானே பார்த்துக்கிட்டே என் பிள்ளைகள் வேலை என் நகையை வித்தோ அடமானம் வச்சு நான் என் பிள்ளைக்கு செஞ்சுக்கிடுவேன்.
ரொம்ப மினுக்காத ரமணி, சும்மா சின்னதா ஒரு விஷயம் சொன்னாலும் அதையே பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருப்பா, சண்டை எப்படி வலிக்கலான்னு.
ஆமாம், நான் தான் இப்போ உங்ககிட்ட சண்டை வலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எத்தே எத்தே.
அம்மா சஞ்சய் அண்ணன் சத்த மாதிரி இருக்கு.
சஞ்சயா? ஆ ஐயா வா.
ஏ வாண்டு, என்ன டைனிங் டேபிள்ல ஏறி உட்கார்ந்துருக்க? ஸ்கூல்ல ஒன்னும் சேர்த்துட்டாங்களா இல்ல துரத்தி விட்டுட்டாங்களா?
வாங்க, அதெல்லாம் நீ ஸ்கூல்ல சேர்த்துக்கிட்டாங்க.
வர்றா, சேர்த்துக்கிட்டாங்களா அந்த வானரத்தை?
வாயா உள்ள வா.
ஆ இருக்கட்டும் மாமா. அம்மா கொஞ்சம் பழம் அப்புறம் அரிசி சடங்குக்கு வந்த கொஞ்சம் பொருள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தந்து விட மறந்துட்டேன்னு சொல்லிட்டு இப்ப தந்து விட்டாங்க.
ஆமாம், உங்க அம்மா சொன்னா வேற இப்போ ஸ்கூலுக்கு போக வேண்டிய நேரம் இருக்குன்ட்டு நான் தான் வேண்டான்ட்டு வந்துட்டேன். அதை நீ இப்போ கொண்டுக்கிட்டு பின்னாடியே வந்தா?
ஆமா, அம்மா தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருந்தாங்க. வேற பழம்லாம் ரொம்ப நாள் இருந்தா வேற ஒண்ணுக்கு ஆயிரும், ஃபர்ஸ்டே நல்லா இருக்கும்போது கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு, அப்பதான் அவியெல்லாம் அக்கம் பக்கம் கொடுப்பாவன்னு சொல்லி தந்தாவ. எல்லாம் எங்கள எல்லாம் கார்ல இருக்கு மாப்பிள, வா எடுக்கணும், அதுக்கு தான் வந்தேன். தெரியும், இனியும் வேலை வாங்காம நீ இருக்க மாட்டியே.
பலகாரம்லாம் நிறைய இருந்திருக்கு மாடே.
ஆ ஆமாத்த, எல்லாம் இருக்கு, அம்மா கொடுத்து விட்டாங்க.
ஆ சரி சரி, சாப்பிட்டியாடே?
ஆ சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் தே.
சாப்பாடு கேட்டாலுங்க இல்ல, நாங்க எல்லாம் சாப்பிட்டுட்டோம். ஏன்னா நாங்க கடையில வாங்கி தான் சாப்பிட்டோம் பிரியாணி. அதுக்கு தான் சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
சண்டையா?
ஏலா சும்மா இருலா.
சண்டைக்கும் உங்களுக்கு வேற வேலையே இல்லை போல இருக்கு.
அத உடியா, நீ உட்காரு, மாமா கடை வரைக்கும் போக வேண்டியிருக்கு, போயிட்டு வாரேன்.
ஆ சரி மாமா.
ரமணி வாரேன்.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி சாயங்காலம் வந்துருங்க, என்ன சாமான் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிடுவோம்.
ஆ வாரம் வாரம்.
எங்க போய் போறிய சாயங்காலம்?
அது ஒன்றும் இல்லையா, இவளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு தேவையான பொருள் தான் வாங்க வேண்டியிருக்கு. அது ஒன்றும் வாங்கல பத்தியா? அதான் சாயங்காலம் வந்துருங்க போய் வாங்கிடுவோங்காரு. இந்த அன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டு வந்தாச்சு. யூனிஃபார்ம் தச்சுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அனுப்பி விடணும்.
சரி வாண்டு, என்ன குரூப் சேர்ந்த?
மைக்ரோபயாலஜி குரூப் சேர்ந்தேன்.
ஓ சயின்ஸ் குரூப்பா? பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கியே, மேக்ஸ் பயாலஜி எடுத்திருக்க வேண்டியதானே?
ஏம்மா மேக்ஸ் வரணும்னு பயந்து தான் நானே அதை எடுத்திருக்கேன். நீங்க வேற அதை எடுக்க சொல்லி தொல்லை பண்ணாதீங்க.
நீ பேசிட்டு இருக்கியா, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி தே. அப்ப நான் டாக்டர், நீ நர்ஸா?
சரி போங்க.
என்ன நீ ஒரு அத்தானுக்கு மரியாதையே இல்லாம வாங்க போங்கன்னு இருக்க?
அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. போங்க, நான் போறேன்.
ஏ ஏ வாண்ட நில்லு.
போங்க தூராங்க.
போயிட்டலாம். நீ எதுக்குல தேவையில்லாம அவகிட்ட வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்க? ஏன் அத்தை பொண்ணுகிட்ட நான் வம்பு வளர்க்காம வேற யாரெல்லாம் வம்பு வளர்ப்பா? இங்க பாரு, அத்தைக்கோ மாமனுக்கோ பொண்ணு இருந்துன்னு வையி, நமக்கு தான் முத உரிமை. அவங்க கிட்ட வம்பு வளர்க்கறது தான் நம்ம வேலையே. நீ என்னன்னா இது தெரியாம இருக்கிய. இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு ஒரு விருப்பத்தி பாக்குது, இதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிடக்கூடாது. வேற யாருக்கிட்ட இப்படி விளையாட முடியும்னு சொல்லி உரிமையா என்னை அத்தானு கூப்பிடு மாமான்னு கூப்பிடுன்னு நம்ம வீட்டு பிள்ளைகள்ட்ட தான் விளையாட முடியும். வேற எந்த பொண்ணுகிட்டையும் போய் அத்தான் மாமான்னு கூப்பிடுன்னா செவுள்ளே சப்புன்னு அரைஞ்சிட்டு போயிடும், செருப்பை கழட்டி அடிச்சுட்டு. அதான் சும்மா ஆசைக்கு சஞ்சனாவை வெறுப்பத்தி பார்த்தேன். அவளும் கூப்பிடவே மாட்டேங்காள் அத்தான்னு. இந்த சென்னைக்கு டூர் போயிருந்த பேரு அந்த குயின்ஸ்லாண்ட்ல வச்சு வேணா ஒரு 2 தடவை 3 தடவையோ கூப்பிட்டா. அது ஏதோ விளையாட்டுக்கு கூப்பிட்டாலே என்னமோ தெரியல. ஓஹோ, அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட இப்படி விளையாட்டுக்கு சீண்டி பார்க்கணும் போல இருக்குன்னு அவங்கள வெறுப்பேத்துனா நல்லா ஜாலியா இருக்கும்னே. ஆமா சரி சரி, நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன். நீ யார்கிட்ட போய் ட்ரை பண்ண போறா? நீ தான் சரண்யா கிட்ட ஒழுங்கா பேச கூட மண்டியை மூஞ்சி கொடுத்து என்னன்னா என்னம்பா அவ்வளவுதான். இப்பதான் ஏதோ கொஞ்சம் 2 பேரும் ஃப்ரெண்ட்லியா கொஞ்சம் பேசுறிய. அவளெல்லாம் எதுவும் வெறுப்பேத்தி விடாத. அவளை நீ மாமான்னு கூப்பிடுலாம் சொல்ல தேவையில்ல. அவளே உன்னைய அத்தான் அத்தான்னு ஆல்ரெடி கூப்பிட்டுட்டு தான் இருக்கா. அதனால நீ அவளை வேற எதையும் சொல்லி அவளை அழகுல வச்சிடாத, அப்புறமா எட்டியே பார்க்க மாட்டா உன்னைய. சே சே, நான் சரண்யா கிட்ட போக மாட்டேன், வேற ஒரு ஆள்.
வேறயா? வேற யார சொல்ற நீ? அதான் சந்தியா, சோனியா எனக்கு அத்தை பொண்ணுங்க தானே, அவங்க கிட்ட நான் அடுத்து வெறுப்பேத்தி பார்ப்பேன். ஓ காட், அதுவும் அந்த வாயாடி பிள்ளை ஒண்ணு இருக்கே சோனி, அதை நல்லா வெறுப்பேத்தணும். டேய், அந்த பிள்ளை சஞ்சனா மாதிரி கிடையாது, சட்டுன்னு செருப்பு கலத்தி அடிச்சு போனா பாத்துக்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அதை எப்படி வெறுப்பேத்தணுன்ற ஐடியாவை மட்டும் சொல்லி எனக்கு. சஞ்சனாக்கு என்னைய அத்தானு கூட பிடிக்காது, அதனால அவளை நான் அப்படி கூப்பிட சொல்லி வெறுப்பேத்துவேன். அந்த பிள்ளைகளுக்கும் உன்னையவே சுத்தமா பிடிக்காது, அதனால நீ போய் பேசுனாலே அது காண்டாயிரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போய் அதுக்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசு, அதுவே சப்புன்னு அரைஞ்சிட்டு போயிரும். என்ன மாப்பிள்ள ஐடியா கொடுக்க சொன்னா இப்படி சொல்ற? வேற என்னல சொல்றது உனக்கு? இனிமே அந்த பிள்ளைகளும் உன்கிட்ட பேசுங்க, பேசவே பேசாது பேரு. உங்க அம்மா கொஞ்சம் நிலையா நின்னாவே, அது அம்மா கிட்ட என்ன நிலை நின்னாவே, அவங்க பேசின பேச்சுக்கு அந்த பிள்ளைலாம் உங்க மூஞ்சில காரி துப்பி இருக்கணும். உங்க மேலலாம் அது கொலை காண்டுல இருக்குங்க. என்ன சஞ்சய் இப்படி சொல்ற? ஆனா சந்தியா எனக்கு மெசேஜ் பண்ணாலே, நான் அவளுக்கு சாரி கேட்டு மெசேஜ் பண்ணேன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கோவம் இல்லைன்னு சொன்னா. அது சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஆனா நேர்லலாம் பார்த்தா அவ்வளோதான், கண்டிப்பா பேசாது பாரு, உன்னை அவாய்ட் பண்ணிட்டு தான் போகும். ஐயோ என்ன மாப்பிள்ள சொல்ற? நீ வேணா கால் பண்ணி பாரு, நேர்ல மீட் பண்ணோன்னு கண்டிப்பா வரமாட்டேன்னு தான் சொல்லும் பாரு. ஐயோ நேர்ல இப்பெல்லாம் மீட் பண்ண முடியாது, ஆனா காலேஜுக்கு வருவாள்ல, அப்போ பார்க்கலான்னு இருக்கேன். காலேஜ்ல கூட பாரு, உங்ககிட்ட மூஞ்சி கொடுத்தே பேசாது. ஐயோ நீ சொல்றதை பார்க்க எனக்கே பயமா இருக்க. அந்த ஆண்டிலாம் என்கிட்ட எவ்வளவு நல்லா பேசுவாங்க தெரியுமா? எனக்கே அவங்ககிட்ட இன்னும் பேசணும்னு ஆசையா இருக்கு. சரி விடு, அது இனிமே முடிஞ்சு போன கதை, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அம்மா காலேஜ் எப்போ ஓப்பன்? நாளைக்கு காலேஜுக்கு போகணும்ல. சரண்யாக்கு சீட்டு கன்ஃபார்ம் ஆச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அங்கே காலேஜுக்கு போய் பார்த்தா தான் தெரியும், நோட்டீஸில் ஒட்டியிருப்பாங்க. அதை பார்த்து தான் நெக்ஸ்ட் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே டிடி எடுத்து கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி இருக்கும். அதை போய் பார்த்துட்டு தான் நெக்ஸ்ட் ஏதாவது பண்ணணும். சரி சரண்யாக்கும் அது என்ன ஏதுன்னு நாளைக்கு காலேஜில் போய் பார்த்துட்டு சொல்லு. அவள் அதுக்கப்புறமா காலேஜுக்கு வருவா. ம் சரி.
ஐயா இந்த காஃபி.
ஆ thanks த.
வேற உங்க அம்மா எதுவும் சொல்லி விட்டாளா?
வேற ஒன்றும் சொல்லி விடல. இந்த காலேஜுக்கு தான் என்ன ஏதுன்னு சரண்கிட்ட கேட்டுட்டு வான்னு சொன்னான்.
அப்படியா? வேற எப்போ சரண்யாவை காலேஜுக்கு அனுப்புறேன்னு எதுவும் சொன்னாளா?
16 கழிக்கணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அப்படியா, சரி சரி. அதுக்கப்புறமா இங்கேருந்து தானே காலேஜுக்கு போவா?
ஆமா சரண்யா அப்படிதான் போகணும்னு சொல்லியிருக்கா.
ம் சரி சரி. சரி டிக்கி திறந்து தானே வச்சிருப்பா கார் டிக்கில். நான் போய் அப்போ நான் சாமான் எடுத்துகிட்டு வரட்டுமா?
இருங்க அத்தை, வெயிட்டா இருக்கும், அரிசி மூடெல்லாம் இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன், நீங்க கொஞ்சம் இருங்க.
ஆ சரியா.
நீ உங்க அம்மா கிட்ட ஏதாவது கேட்டியா, என்ன பிரச்சனை, எதுக்கு நீங்களும் அவங்களும் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி? இல்ல நான் இன்னும் எதுவும் கேட்கல. எங்க அம்மா அதை கேட்டாலே ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க, அதனால ஒன்றும் சொல்லவும் இல்லை. எங்க அப்பாட்ட தான் மெதுவா கேட்கணும். ஆமா அந்த விஷயம் என்னன்னு கேட்டு எனக்கும் சொல்லுனே. ஆ சரி சரி. எதுக்கும் சந்தியா கிட்ட நீ பேசணும்னு வை, அவளுக்கு ஏதாவது விஷயம் தெரியுமான்னு கேளு, அவகிட்ட மூலமாவும் நமக்கு விஷயம் தெரிஞ்சுக்கிடலாம்ல. ஆ சரி சரி. ஆமா நீ எதுக்குல ரொம்ப ஆர்வமா இருக்க? இல்ல சும்மா தான் தெரிஞ்சுக்கிடலாமேன்னு. ம் அதானே பார்த்தேன்.
நாளும் கடகடன்னு தான் ஓடுது. இவ்வளோ பள்ளிக்கூடத்துல என்னமோ நான் இப்பதான் சேர்த்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இவ்வளோலையே காலேஜில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு.
ஆமாக்கோ, என் மவளே எனக்கு இப்போதான் பிறந்த மாதிரி இருந்து அவளே எனக்கு இப்போ யூகேஜி படிக்கால, எனக்கே நாலு கடகடன்னு தான் ஓடுற மாதிரி இருக்கு.
ஆமாக்கோ, என் மொவலம் என்ன இங்கிலீஷ் பீஸ் பேசுறியா? இங்கிலீஷ் பீஸு.
அப்படியா உமா? என் மோளும் உன் கிளாஸ்ல தானே படிக்கா? ஒரு இங்கிலீஷ் வார்த்தை கூட பேச முடியுங்களே, பரவாயில்லையே. உன் மோவன் நல்லா இங்கிலீஷ் பேசியால. அப்படி என்ன பேசுவா?
சாப்பிடுறியான்னு கேட்டா நோ அப்படின்னிருவா. ஏதாவது செய்யின்னு சொன்னா நோ சொல்லிடுவா. அதை எடுத்துங்க வையின்னாலும் நோ. எல்லாத்துக்கும் அழகா நோ நோன்னு இங்கிலீஷ்ல பேசியா தெரியுமா?
பியாதி எடுப்பா. என் மோளும் தான் நோ சொல்லுவாள. இது ஒரு பெரிய விஷயமா? நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன்.
ஏலா, அவளுக்கு அதுக்கு நல்ல அர்த்தம் தெரியுதுல. செய்யக்கூடாதுன்ற விஷயத்துக்கு தானே நோ சொல்லியா? அப்ப அதுவே பெரிய விஷயம் தானேலா?
உமாக்கு இப்போ உள்ள பிள்ளைகளே டிவியை பார்த்துக்கிட்டு டிவியில் ரைம்ஸு அப்புறம் வேற பொம்மை சேனல்லாம் பார்த்துட்டு அதில் வர நோவா பார்த்துக்கிட்டு நல்லா அதை கற்று வச்சிருக்குதுவே. அதெல்லாம் எல்லா பிள்ளைகளும் சொல்லுங்கக்கா.
இவ ஒரு கூறு கட்ட குக்கரு, இவ கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க வெர்னி.
ஏலா, அவ்வளோ ஒரு பிள்ளைல அவ்வளோ பேருக்கு ஆச்சரியமா தான் இருக்கும். அதனாலதான் அவ சொல்லியிருப்பா. சரி விடு, அதுக்கு எதுக்கு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா அவள? சரசக்க. ஆ வா சாந்தி, நான் உங்களை தேடிதாங்க வந்துகிட்டு இருந்தேன். என்ன விஷயம் சாந்தி? பீடி கடைக்கு போனா 100 தூள் வாங்கிட்டு வான்னு சொன்னியல்ல, அதான் இன்னைக்கு போனேன். போயிட்டு உங்களுக்கும் வாங்கிட்டு வந்தேன் பத்துக்கிடுங்க. ஐயா அப்படியா? நான் தான் உனக்கு காசு தந்து விடலையே. பரவாயில்லக்கா, இருக்கட்டும். இன்னைக்கு சம்பளம் காசு தந்தாங்களா, அதனால சரி அப்படியே உங்களுக்கு கையோட வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். நீங்க அப்புறம் காசு தாங்கக்கோ. ஆ சரி, அப்ப நான் உனக்கு அப்புறம் காசு தரேன் என்ன? ஆ சரிக்கா. 100 தூள் இலை எல்லாமே இருக்கு. உங்ககிட்ட ஆசி எல்லாம் இருக்கும்ல ஏற்கனவே? ஆமா, என்கிட்ட ஆசி கத்திரிக்கோள் பொட்டு மடக்கு எல்லாம் கிடக்கும் பத்துக்க. சரிக்கா, நூல் கண்டி எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன், பாத்துக்கிடுங்க. பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்க. ஆ சரி சாந்தி. சரிக்கு அப்புறம் வரட்டுமா? ஆ சரி. பரவாயில்லையே, காசு கொடுத்து விடலைனாலும் அவளே கை காசு போட்டு வாங்கிட்டு வந்திருக்காளே. நமக்கு தான் பீடிச்சுட்டு இனிமேல் நேரம் இல்லாமல் கிடக்கும். சரி, லட்சுமி அக்கா கிட்ட கொடுத்து பார்ப்போம். அங்கே பிள்ளைகள் கிடக்கால்வல்ல, அவிய கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா நேரம் கிடைக்கும் போது பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பாள்வே. அப்படியே பூ மாதிரிக்கும் சொல்லி கொடுக்க சொல்லுவோம். இழிச்ச வாச்சியெல்லாம் வரதுக்கெல்லாம் ஆசைப்படியா, நீங்கள் திட்டுவியலன்னு பயந்துதான் அவ வர முடியுங்க. ஆமா, வேற அவ வந்து வேற ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா வேற ஊரு நம்மள தானே பழி சொல்லும். இவ்வளோ கூட்டு கூட்டு வச்சுதான் இப்படி ஆக்கி விட்டான்னு. அவளே இத்தனை மாசத்து வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் மாசமா இருக்கா. வேற அவ நல்லபடியா பிள்ளைய பெத்து எடுக்காண்டாமா? அது வரைக்கும் அவ கவனமா தான் இருக்கணும். அவ அதான் வீட்டுல இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமாக்கா, அவளுக்கு 9ஆம் மாதம் ஆக போதில்ல. நம்ம 5வது மாசமா என்னமோ தான் அவளுக்கு ரொம்ப பொங்கி போட்டு எல்லாம் செஞ்சோம், வளகாப்பு பண்ணி. 9வது மாதம் செய்யணும்லாக்கா. அது எப்போ செய்யுது என்னன்னு ஏதாவது கொஞ்சம் பாருங்களாம்.
ஆமா, டெலிவரி டேட் எப்ப சொன்னா?
அன்னைக்கு ஒரு நாள் சொன்னா ஏதோ ஒரு டேட்டு மறந்துட்டேனாக்கா.
ஆமா, எனக்கும் மறந்து போச்சே. சரி, அப்புறம் போய் அவளை பார்ப்போம் என்ன. நானும் அவளை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு பார்க்கேன், போகவே முடிய மாட்டேங்குது.
நாங்கள் தினமும் போய் ஒரு அட்டண்டன்ஸும் போட்டுருவோம்ப்பா. வேற அவளுக்கு வெறுப்படிக்கும்ல, அதனால நாங்களும் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வந்துடுறது.
உங்களுக்கு என்னலா, உங்க வீட்டுல உங்க மாமியார் எல்லா வேலையும் செஞ்சு வைக்காவ. எங்களுக்கு அப்படியா? நாங்கள் தான் செய்யணும். நான் அந்த பிள்ளைல துப்புடனே இருக்கு மண்ணள்ளி போட மாட்டேங்குது.
எப்ப கொம்மி சரியான ஆளுதாம்ப. நாங்க எவ்வளவு வேலை செஞ்சு தந்தாலும் நீ செய்யல செய்யலன்னு தான் சொல்லுவா. இதுக்கு தான் செய்யே தோணாது.
ஆமா எப்ப கொம்மி, இன்னைக்கெல்லாம் நாங்க சோறு கறி நாங்க தானே ஆக்கணும், என்னமோ நீ தான் செஞ்ச மாதிரி மினுக்குற. இல்ல அதுக்கு அதை எவ்வளவு எடுக்கணும் இதை எவ்வளவு எடுக்கணும், அதை எடுத்துதான் இதை எடுத்துதானே என்னைய வேலை தானலாம் வாங்குனீங்க. உங்கள் வேலை செய்ய சொன்னதுக்கு நானே செஞ்சிருக்கலான்னு தான் தோணுச்சு எனக்கு இன்னைக்கு.
ஆ தெரிலன்னா கேட்க தான் செய்வோம். வேற கேட்காம செஞ்சாலும் திட்டுவல்ல, வாயில வைக்க முடியலன்னு. அதான் கேட்டு கேட்டு செஞ்சோம். இப்படி செஞ்சுமே நீ எங்களை குறை சொல்றா.
தெரியல, ஒரு நாள் செய்விய, அதை 9 நாள் சொல்லி காட்டுவியா தானே.
வேற செஞ்சுட்டு செஞ்சுட்டு செய்யல செய்யல சொன்னா வேற எப்படி செய்ய தோணும்?
சரி அம்மா, நீங்கள் எல்லா வேலையும் செய்றீங்க, நான் தான் சும்மா இருக்கேன் போதுமா? அப்படியெல்லாம் நீ சொல்ல விடாது. நாங்க செஞ்சோன்னா செஞ்சோன்னு சொல்லு, செய்யலைன்னா செய்யல சொல்லு. அது எப்படி செஞ்சாலும் செய்யலைன்னு சொல்லியது? துப்புன நேருக்கு மணலி போடலங்க, அப்ப ஒரு வேலையும் செய்யலைன்னு தானே அர்த்தம். லட்சுமி அக்கா வீட்டுல இருக்காவளா தோட்டத்துக்கு போயிட்டாவளான்னு வேற தெரியலையே. பிள்ளைகளுக்கெல்லாம் லீவுன்னு எங்க தோட்டத்துக்கு போனாவளோ என்னமோ. சரி போய் பார்ப்போம். இவ்வளோட்டெல்லாம் எவ்வளோ வாயை கொடுத்தான்னா தப்பிச்சு போக முடியாது.
அப்படிதாங்க இருக்கணும் இந்த உலகத்துல. அப்படி இல்லைன்னா நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டு போயிடுவாவே.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
இப்ப சோனி யாரோ கூப்பிடுறாவல்லாமையே.
ஆமா லட்சுமி லட்சுமின்னு கூப்பிட்ட மாதிரி இருக்கு. லட்சுமி அக்கா, சரசு தான் கூப்பிடிய மாதிரி இருக்கு. ஏ சரசு, நாங்க வீட்டுக்கு பின்னாடி கிடக்க எங்க வா. ஆ நான் இவன் சரசு தோட்டத்துக்கு போயிருப்பாளா இருக்கா, அதான் அழகானு நினைச்சேன். அவளும் உங்க வீட்டுல தான் கிடந்திருப்பாளோ. நாலு முடி ஒரே துணி தைப்பு, துணி தைச்சிட்டு கிடக்கும். அது எங்க இப்ப தோட்டத்துக்கு போவோம்? அவங்க வீட்டுக்காரர் தான் தோட்டத்து வேலையெல்லாம் பார்க்காது. இது சும்மா எப்பனா சோறு கொண்டு போறதா இருந்தா போவோம், இல்லாட்டினா சதீஷ்ட கொடுத்து விட்டுறோம். இதெல்லாம் போகாது, ஒரே துணி தைக்க வேலை தான். ஆமா, ஏதாவது கட்ட நட்ட செலவுக்கு ஆவிக்கிடும்ல, கை செலவுக்கு. இவ்வளோ இங்கதான் இருக்காள்வளா? ஆ வா சரசு. ஆமா, நாலு முடி கையில என்ன கம்பு பையி? அது ஒண்ணு இல்லலா, சாந்திட்ட கடைக்கு பீடி கடைக்கு போனேன்னா எனக்கு ஒரு 100 தூள் வாங்கிட்டு வான்னே, அவ வாங்கிட்டு வந்திருந்தா. அதான் அதை எடுத்துட்டு அப்படியே இங்க வந்தேன். அப்படியா சரசு, நீ மறுபடியும் எப்ப பீடியா சுத்த போறா? நான் கூட பீடி சுத்தலாமான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என் வீட்டுக்காரர் வேற அப்பப்ப தோட்டத்துக்கு கூப்பிடியாருன்னு தான் எரிச்சப்பட்டுக்கிட்டு வேற வாங்கலாமா வேண்டாமான்னு யோசனையில இருக்கேன். நீ பீடி சுத்தியதா இருந்தா சொல்லு சரசு, நானும் பீடி 100 தூள் நானும் வாங்கி இனிமே சுத்தி பார்க்கேன். ஏக்கா நான் பீடி சுத்ததுக்கு வாங்கல, இது இந்த பிள்ளைகளு கொஞ்சம் பழகட்டம் லீவுலன்னு சொல்லி சாந்தி சொன்னா. சாந்தியும் மீனாவும் ரொம்ப சொன்னாலுவே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கன்னு. அதனாலதான் சரி அப்போ ஒரு 100 தூள் காசுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா அதுவே சாந்திக்கு காசு கொடுக்கல. அவட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிறகு காசு தரேன்னு நானும் மறந்துட்டேன். அவ பீடி கடைக்கு போனதும் சம்பளம் போட்டிருப்பா போல இருக்கு, அந்தால கையோட வாங்கிட்டு வந்திருக்கா.
கொண்டாங்க பாப்போம்.
எதுக்குலா அவளத்தையும் நாசம் பண்ணதுக்கா?
இல்லக்கோ, ரொம்ப நாள் ஆயிப்போச்சா, அந்த இலையெல்லாம் கொஞ்சம் எடுத்து கையில் எடுத்து பார்க்கலாமேன்னு பார்த்தேன்.
எதுக்கு எங்கள் வேலை பீடி சுத்த விடாம பண்ணியல, அந்த மாதிரி மறுபடியும் பண்ணதுக்கா?
பீடி சுத்தி பழகியம் பழகியன்னு அவ்வளோ இலையும் கிழிச்சு போட்டு இலையெல்லாம் நாசம் பண்ணி எங்களோட நட்டத்துல ஆக்கி கடைசியில பீடி சுத்துற வேலையே விட வச்சுட்டிய. லெச்சு அப்படி சொல்லாதீங்க. நீங்க அப்படி ஓட்டராட்டி இலைய வச்சிருந்தீங்கன்னா நாங்க என்ன பண்றது? இலைய சுத்தும் போது அது பாட்டுக்கு டப்பு டிப்புன்னு வெடிச்சு கிழிஞ்சிக்கிட்டு போகுது. நாங்க என்ன பண்றது சொல்லுங்க? அப்படியே நாங்க ஒரு சுத்து சுத்தினாலும் ரெண்டு சுத்து சுத்திட்டா, ஒரு சுத்து சுத்து, ஒன்றரை சுத்து சுத்து, இந்த முக்கு இங்க வரணும், இந்த நூல் இந்த பக்கம் திருப்பணும், அதை இங்க மடக்கணும், அதை இப்படி பண்ணணும், நூல் சத்தோல தூள் தத்தோல போட்டிருக்கா, தூள் நிறைய போட்டிருக்கா, அப்படி ஒவ்வொன்றா குறை சொன்னா எங்களுக்கு எப்படி ஆத்திரமா வரும். அதுக்கு தான் இலையெல்லாம் வெட்டி நாசம் பண்ணியല്ലോ.
ஐயோ சரசக்கா அப்படிலாம் இல்லை, அது நாங்கள் வெட்டும்போது கிழிஞ்சிருது, நாங்கள் என்ன பண்ணுறது?
நாங்க எப்படி நல்லா செஞ்சாலும் நாங்க பீடி சுத்தி பழகி நல்லா சம்பாதிச்சிருவோம்னு நீங்க தான் எங்களை சுத்த விடல. அதனாலதான் நீங்க வேலையே விட்டுட்டேன், இதுக்கு மேல உங்களோட சுத்த விடாண்டேன்னு சொல்லி நீங்க வேலையே விட்டுட்டீங்க. அதுக்கு நாங்க என்ன பண்றது? அடி பாவி, வாய் குசாம எப்படி பேசிய வரான். இலைக்கு நரம்பெடுத்து பழகுன்னு பிளேடை கொடுத்தா அவ்வளோ இலையும் சீவி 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 பென்சில் சீவிய கணங்க நாசம் பண்ணணும் அவ்வளோ இலையையும். நானும் காசு கொடுத்து போட்டு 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 வாங்கி வாங்கி எனக்கு நட்டம் தான் வந்துச்சு. இதுக்கு மேல இந்த தொழில் பண்ணியே பிரயோஜனம் இல்லைன்னு தான் நான் அதை விட்டேன். நீங்களுமே பழக வராம இருந்திருந்தாலே நான் நல்லா பழ பீடி சுத்தி நான் இப்போ கோட்டையே கட்டியிருப்பேன். ஆமா ஆமா, பீடி சுத்தி அவ்வளோ நேரம் அங்கே கோட்டை கட்டியாவ சும்மா கடங்க லட்சு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நரம்பு எடுத்து பழகுன்னு இலைய தந்திய, நரம்பு எடுக்கும் போதெல்லாம் இலை சரட்டு சரட்டுன்னு இலையில வெட்டி அது கிழிஞ்சு போயிடுது. நாங்கள் என்ன பண்ணுறது? கிழிஞ்ச இலையை நாங்கள் உருட்டி எப்படின்னா பழகுனாலும் அந்த அதில் வரவும் மாட்டேங்குது ஒழுங்கா.
கொஞ்சம் பொறுமையா பழகணும். பழகும்போது நீங்க சடார் புடார்னு அவ்வளோத்தையும் வெட்டுனீங்கன்னா வேற அப்படிதான் ஆகும். இந்த உமாலா தூளை கொஞ்சம் அதிகமா போட்டு சுத்துன்னு சொல்லிட்டா போதும், தண்டி தண்டியா தண்டி தண்டியா உருட்டி சுருட்டு கணங்க உருட்டி தந்துருவா. என்ன வேலை பண்ணுனா பெருமை வாழலாம். ஏக்கோ நீங்க தான் தூளை கம்மியா போட்டா கம்மியா போட்டிருக்க, உள்ள தூளே இல்லைன்னு சொல்லி அந்த பொட்டு மடக்க வச்சு தூளை உள்ள போட்டு குத்து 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 குத்துன்னு குத்தி குத்தி மடக்குனீங்க. சரி, அப்ப தூளை அடுத்த தடவை கொஞ்சம் அதிகமா போடுவோன்னு அதிகமா போட்டேன், அது சுருட்டு மாதிரி இருக்குன்னு திட்டுறிய. அப்புறம் என்ன பண்றது நான் சொல்லுங்க. சரி அதை விடு. ஒரு ஒன்றரை சுத்து சுத்துன்னு சொன்னா நீ என்னமோ சேலையை முடிஞ்சு சுத்திய கணக்கா ஒரு ரெண்டு ரெண்டரை சுத்தெல்லாம் சுத்தி வைக்க ஒல்லிய அப்படிலாம் சுத்தினா என்னன்னு இருக்கும் சொல்லு பீடி. ஏக்கோ உங்களுக்கு எப்பயும் சுத்திரியே உங்களுக்கு கணக்கு தெரியும், ஒரு சுத்தா ஒன்றரை சுத்தான்னு. எனக்கு என்ன தெரியும்? நான் பாட்டுக்கு உருட்டுன்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனேன்.
இப்பயும் அவ்வளோ டைம் உருட்டிக்கிட்டு தான் இருக்கா இவா இன்னும்.
அட நீ வேற பெரிய பொண்ணு சும்மா இருளா. சரி இப்ப எங்க கதையெல்லாம் விட்டு தள்ளுங்க, நாங்க பீடி சுத்தின கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப யாரு பீடி சுத்தி பழக போறா இதுல? சின்ன பிள்ளைகளுக்கா? பள்ளிக்கூடம் ஆரம்பிச்ச பிறவா பீடி சுத்தி பழக போறியே? இந்த லீவ்ல பழகி இருக்கலாம்ல. ஆமா சரசு, லீவ்லன்னா நம்ம கிடக்கும்போது இந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம். இப்ப எங்க நம்ம இதை சொல்லி கொடுக்க அவ்வளவுதான், இனிமே காலேஜுக்கு போயிருவாள்வல. நானும் அதான் சொன்னேன் சாந்தி கிட்ட, அதனாலதான் அவள்கிட்ட காசும் கொடுத்து விடல, இலை எதுவும் வேண்டான்னு. அவ எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காளே.
சரி வேணா ஞாயிற்றுக்கிழமை இவ்வளோ கிடப்பல்ல, அப்ப வேணா பழகு சொல்லி கொடுப்போம். கொண்ட பாப்போம், இலைலாம் எப்படி இருக்குன்னு பாப்போம். நல்ல இலையா இருக்குதாம்மா? நானும் இன்னும் இலையெல்லாம் எடுத்தே பார்க்கலக்கா, இருங்க பாக்கேன். நல்ல இலையா இருக்குக்கோ, வெடிப்பு இல்லை, நல்ல பிஞ்சு இலையா நல்லா தான் இருக்கு. ஆமா, முத்துன இலை தான் உடனே நொறுங்கி போயிடும். இந்த பாப்போம். இதாங்கக்கா. நாங்க எதுக்கு பீடி சுத்தி பழகணும்? நாங்களாம் படிச்சு வேற வேலைக்கு போவோம். வாங்க நாலு முடி நாங்களும் உட்காருங்க வாங்க. ஆ அந்த வாரம் இருவுமா. ஆமா நல்ல இலையா தான் இருக்கு.
எம்மா நாங்களாம் பீடிலாம் சுத்த மாட்டோம் பே.
உங்களோட பீடி சுத்தி ஒன்றும் எங்களுக்கு சம்பாதிச்சு போட சொல்லல.
அப்புறம் எதுக்கு நாங்கள் பழகணும்?
ஆமா, நாங்க படிச்சு வேற கம்பெனியில போய் வேலை செய்வோம், பெரிய பெரிய ஆபீஸ்லலாம். ஆமா, உங்களுக்கு அங்க வேலை தர்றதுக்கு லைன் கட்டி கியூல நின்று வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காவ. நல்லா படிங்க, படிச்சு வேலை பாருங்க. அதை ஒன்றும் நான் தப்பு சொல்லல. நல்ல கம்பெனி கிடைச்சா போங்க. ஆனா கை தொழில் ஒன்றும் கத்துக்கிடணும், அது ரொம்ப நல்லது பொம்பளை பிள்ளைகளுக்கு. ஆமா, என்னதான் ஆம்பளைக்கு சமமா பொம்பளையும் வந்தாச்சுன்னு சொன்னாலும் இந்த உலகம் பொம்பளைக்கும் கைத்தொழில் ஒண்ணு கத்துக்கிட செய்யணும். அப்பதான் அதுவே வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆமா, சொல்லும் போது நல்லா வக்கனையா அவ்வளோ சொல்லுவாவே, ஆம்பளைக்கு பொம்பளை சமம்னு. ஆனா ஒரு நாயும் மதிக்காது நம்மள. வீட்டுல கிடந்து பாத்திரம் சட்டி பானை தான் கழுவிட்டு அடக்கணும். என்னத்தை கழுவுனாலும் கையில ஒரு தொழில் இருந்து வையா, அவசர ஆத்திர அவசரத்துக்கு நமக்கு ஒரு சட்டை தைக்கணும்னா கூட ஒரு துணிக்கு ஐட்ட போய் காசு கேட்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கை செலவுக்கு வேணும்னா நம்மளே சம்பாதிச்சு வச்சுக்கிடலாம் கையில. நம்ம என்னத்துக்குக்கோ கை காசு போட்டு நம்ம செலவு பண்ணி நம்ம சட்டை தைக்கணும்? நம்ம கல்யாணம் பண்ணி போனா மாப்பிள்ளை வீட்டுல காசு தர மாட்டாங்களா நமக்கு சட்டை தைக்கிறதுக்கு? தருவாவே, என்ன திட்டி திட்டி தருவாவே. நானா ஒரு சட்டை துணி தைக்கணும்னா ஒரு சுடிதார் தைக்கணும்னா என்ன கேள்வி கேட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கையில அந்த காசு வரும் தருமா? இதுவே நம்ம கிட்ட இருந்து நொய்யி நம்மளே அழகா செலவு பண்ணிட்டு போகலாம். அந்த ஏச்சும் பேச்சும் தேவையா? உங்க அம்மா சொல்ற மாதிரி ஒண்ணு கத்து வச்சுக்கிடுங்களா? வீட்டுல கிடந்தாலும் இது நாலு பின்ன உங்களுக்கு உதவும்.
நாங்களாம் ஆஃபீஸ் வேலைக்கு போயிடுவோம்மாக்கா, இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டோம்.
பிள்ளை விட்டு கிடந்தீன்னு எங்க வீட்டுல அப்ப வேலைக்கு என்ன பண்ணுவீங்க? அப்ப ஆபீஸ்க்கா போவீங்க? அப்ப பிள்ளைய பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், கை செலவுக்கு காசு வேணும், எல்லாம் இருக்கு.
நாங்கள் பணக்கார மாப்பிள்ளையாக கட்டிக்கிடுவோம், அப்போனா எல்லா வசதியும் இருக்கும்ல.
எல்லாத்துக்கும் எப்படி ஏத்தி ஏத்தி பேசக்கூடாது. பெரிய ஆளு என்ன சொல்லி அவளோ அதை கேட்கணும். சீ, நானும் பிடி சுத்தி பழக மாட்டேப்பா, எனக்கெல்லாம் தெரியாது. போ அப்ப போய் மாடு மேய், மாடு மேய்ச்சி பழகு. இந்த லீவுல இதுவரை தையல் கிளாஸுக்கு அனுப்பியிருக்கலாமுக்கு, தையலாவது கத்துக்கிடும். ஆமா பத்தியா, இந்த லீவு பூரா இப்படி வீணா போச்சு இதுவளுக்கு. அடுத்த தடவை லீவு விடும்போது இதுவரை தையல் கிளாஸ் அனுப்பி விட்டுருவோம். நீ கூட நல்லா தைக்கல, நீயே சொல்லி கொடுக்கலாம்ல பிள்ளைகளுக்கு. எனக்கு சொல்லி கொடுக்க அளவுக்கு பொறுமை இருக்காதுக்கு, அதனால தான் நான் யாருக்கும் சொல்லி தர மாட்டேன். கடற்கடன்னு 2 நிமிஷம் மிஷினில் உட்கார்ந்தோமா துணியை தச்சு போட்டுட்டு எந்திரிச்சமானதான் இருக்க பார்ப்பேன். இந்த கற்றுக் கொடுக்க அளவுக்கு பொறுமை இருக்காதுக்கு எனக்கு. அதனால தான் பூமாரியவே கிளாஸுக்கு அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்ன அவ்வளோ இப்படி இறங்கிட்டியே? பிள்ளைகள ஃபுல்லாக வீட்டு வேலை செய்யறதுக்கு ட்ரெயின் பண்ணுறீல.
படிக்க பிள்ளைகள் அவ்வளவும் படித்து முன்னேறி நல்லா ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஈக்குவலாக இருக்கட்டும்னு பார்த்தோன்னா அவ்வளவும் பட்டிக்காடாக கிடக்குதுவே. எப்படி பிள்ளைகளெல்லாம் எப்படி கெடுக்குதுவன்னு பாரு.
ஏலா, உன் புருஷன் உன்னைய தாங்கியான்னு எல்லாருக்கும் அப்படி அமையுமா? அதுகளுக்கும் நாளைக்கு வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்னமோ. அது இப்பவே கத்துக்கிட்டாதானே நல்லது. அதுக்கு தான் சொல்லியது. இப்ப அதுவே கத்துக்கிட்டாதான் கரெக்டு. இனிமே காலேஜுக்கு போகணும்னா படிச்சு முடிக்கும். இதுவரையும் கத்துக்கிட்டுன்னு வையி, நாளை பின்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அதுவே வாழ்க்கையை பார்த்துக்கிடும்.
என்னமோ போங்க, கற்றுக்கிட்டுறதுல நல்ல பழக்கம்தான். ஆனால் இதுக்காக தான் அதை கற்றுக்கணும், அதுக்காக தான் இதை கற்றுக்கணும்னு சொல்கிறது தான் எனக்கு என்னமோ சரியாக படலை.
நல்லதோ கெட்டதோ கத்துக்கிட்டா சரிதான் விடு.
இதெல்லாம் நீ வியாழ மணுக்கிட்டு தூக்கிக்கிட்டு வந்தியாக்கும். ஆமல வேற சடங்குக்கு நிறைய பேர் கொண்டு வந்தா எல்லாம் தந்தாவல்ல, அதான் எல்லாம் இங்க கிடந்து வீணா போவோம், சரி கொண்டு போய் கொடுத்துருந்தாங்க, அதான் கொண்டுகிட்டு வந்தேன். கிராசரி பொருள் எல்லாம் எங்க கடையிலேயே கிடக்குது. இந்த பழம் தான் வேணா வீணா போவோம்னு கொடுத்துட்டு இருக்கலாம் அத்தை, அதெல்லாம் எதுக்கு கொடுத்து விட்டாவ? அதனாலதான் உங்க வீட்டுக்கு கொஞ்சமா கொடுத்துட்டு இன்னொரு வீட்டுக்கு அதிகமா கொடுக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன். வாரியா அங்க போலாம். யார் வீட்டுக்குள்ள இனிமே கொடுக்கணும்? ஆ, லட்சுமி ஆண்டி வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கும் கொடுக்க சொல்லி அம்மா சொன்னாங்க. என்ன சொல்ற? அப்ப இன்னும் கார்ல இருக்குதா அவங்களுக்கு கொண்டு போறதுக்கு பொருள்? ஆமா, உங்க அம்மாக்கு தெரியாம கொண்டு போக சொன்னாங்க. முத வேண்டாம், அங்க கொண்டு போக வேண்டாம், நீ மட்டும் போயிட்டு இங்க கொடுத்துட்டு வான்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அம்மாவை நான் தான் கன்வின்ஸ் பண்ணி அங்கேயும் போய் கொடுத்துட்டு வரேம்மா, நிறைய பொருள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசி எப்படியோ சம்மதம் வாங்கினேன். அதனால அங்க போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். இல்ல, இதை நீ வந்த உடனே சொல்லியிருக்கலாம்ல எனக்கு. நீயும் வாரியாப்போ, நீ வரமாட்டியா இருக்கும்னு நினைச்சேன், நான் மட்டும் தான் போக வேண்டியிருக்குமா இருக்கும் அப்படின்னு. அதான் அத்தட்ட இனிமேல் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு நேராக அங்கே போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகலான்னு இருந்தேன். இல்ல நான் வாரேன், எங்க அம்மைக்கு தெரியாம தானே போகணும்னு சொன்ன அத்தை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தா வெளியே போறேன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துக்கிட்டு வரேன், நீ கார் எடுத்துட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்படியே ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம். உன்னைய பார்த்தா வெளியே அடிச்சு துரத்திடுவாவில என்னையும் சேர்த்து, அதான் நான் உன்னைய கூப்பிடல இவ்வளவு நேரம். அட லட்சுமி ஆண்டிலாம் அப்படி கிடையாது, அவங்களாம் அப்படி செய்ய மாட்டாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க. சரி வா பார்க்கலாம். உன்னைய அப்படியே திட்டினாங்கன்னு வையா, நான் அப்படியே எங்க அம்மாவுக்கு ஃபோனை போட்டு அவங்ககிட்ட கொடுத்து எங்க அம்மாவை பேச வச்சிடுறேன். அவங்க எப்படியும் சமாதானப்படுத்திடுவாங்க, பொருளெல்லாம் கொடுத்துட்டு வந்துடலாம். சரி ரெண்டு பேரும் போவோமா? ஆ போலாம், நான் ரெடி. உங்க அம்மாட்ட ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு நீ வெளியே கிளம்பு, நானே வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். ம் சரி சரி.
இந்த பிள்ளைய வந்து இந்த பொருளை எடுத்தங்க வைக்க வான்னு வர முடியுங்கால. இந்த பயலும் அப்படிதானே இருக்கான். இந்த அரிசி முடையை நானே இழுத்து கொண்டு போய் கிச்சனில் வச்சிருக்கேன். கொண்டு வந்து எடுத்து தருவான்னு பார்த்தா உட்கார்ந்துருக்கான்.
ஏம்மா நான் கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு, போயிட்டு வந்துடட்டுமா?
எங்களை போற இப்போ?
ஃப்ரெண்ட் எதுக்கோ கூப்பிடுறாமா, நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன ஏதுன்னு கேட்டு வரேன், ஏதாவது காலேஜ் பத்தி தான் கேட்க டீட்டெயில் கேட்க போட்டிருப்பானா இருக்கும், போயிட்டு வந்துடுறேன்.
இல்லை நாளைக்கு தான் நீ காலேஜுக்கு போவல, நாளைக்கு போய் அவனை பாரு. இப்போ என்னத்துக்கு போறா?
அம்மா சும்மா இருமா, போகும்போது போவாத போவாதன்னு தடங்களா சொல்லிக்கிட்டு இருப்பா. ஒரு நாளாவது ஒரு இடத்துக்கு போகும்போது போயிட்டு வான்னு ஒழுங்கா சொல்றியா? போகும்போதெல்லாம் போவாத போவாதன்னு சொல்லி சொல்லியே இது பண்ணு. சரித்த, நானும் இனிமே கிளம்புறேன், நேரம் ஆயிருச்சு.
இப்போ ஏன் கிளம்புற? இரியா காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போலாம்.
இல்லத்த வேண்டாம், காப்பி நான் வீட்டுல போய் குடிச்சுக்கிட்டுறேன். சரித்த வாரேன்.
ஆ சரியா, பார்த்து போன.
ஆ சரி.
நீங்களே இதை வச்சிருங்கக்கா. எனக்கு இதை கடந்து இப்போதைக்கு பாடு பார்க்க முடியாது பார்த்துக்கிடுங்க. வீட்டில் வேற கொஞ்சம் வேலை கிடக்கு. ஆ சரி, நாளைக்கு அப்போ நினச்சி பதமா வைக்க. நீ ஆசி கத்திரிக்கோலெல்லாம் எடுத்துட்டு வா. ஏன் இது எங்க கிடக்குன்னு தெரியல பத்துக்க. ஏன் இது எங்க கிடக்குன்னு தெரியலக்கா, எல்லாம் தேட தான் செய்யணும்.
எம்மா உன் ஆசு கத்திரிக்கோளா?
ஆமா, எங்கேயும் கிடக்க பாத்தியா?
ஆமாம், செல்ஃபில் தான் மேலே கிடக்கு ஒரு டப்பாக்குள்ள.
அப்படியா? அப்ப அதை நாளைக்கு கொஞ்சம் எடுத்துதாளா? நான் நாளைக்கு இந்த இலைய வெட்டி வைக்கேன். சாயங்காலம் வந்ததும் கொஞ்சம் சுத்தி பாருங்க.
அம்மா ஞாயிற்றுக்கிழமை சுற்றி பார்க்கம்மா. நீ இப்போல்லாம் காலேஜுக்கு போகிற அன்னைக்கெல்லாம் சுத்த சொல்லாத சொல்லிட்டேன்.
உங்களுக்கு போனதுமா பாடம் நடத்திடுவாவே. ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 நாள் சும்மா தானே போயிட்டு வருவீங்க.
எங்களுக்கு செகண்ட் இயர்லாம் உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவாவ. சோனிக்கு தான் இன்னும் போய் பார்த்ததான் தெரியும். நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பா. அவள் செலக்ட் ஆகிட்டான்னா அதுக்கப்புறமா அவளுக்கு பார்க்கணும். அவள் கட் ஆஃப் மார்க்குக்கு எப்படியும் கிடச்சிரும் தான் நினைக்கேன்.
ஆமா, அவளுக்கு வேற மாசம் 1 லட்சம் கட்டணுங்கியே, அது நினைச்சாதான் பக்குன்னு இருக்கு. ஆமாக்கு, நான் பூமாரிக்கும் சதீஷ்க்கும் 2 பேருக்கும் எடுக்கணுக்கோ. அது நினைச்சாலே வயித்த கலக்குது. எங்க வீட்டுக்காரு யார்கிட்டயோ சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னாரு. ஆமா, நானும் எங்க அக்காட்ட தான் ஒரு 50,000க்கு போல சொல்லி வச்சிருக்கேன். என்கிட்ட நான் ஒரு 50,000 ரெடி பண்ணிடுவேன், நீ ஒரு 50,000 எனக்கு கொஞ்சம் அத்தாண்ட கேட்டு ரெடி பண்ணி தான் இருக்கேன். தந்தானே நான் இவளுக்கு ஃபீஸ் கட்டி விடுறேன். நான் இவளுக்கும் வேற கட்ட வேண்டியிருக்கும்ல, இளையவளுக்கும் மூத்தவளுக்கும் இனிமே 2வது வருஷத்துக்கு கட்டணுமா இருக்கும். பார்த்து 2 பேருக்கும் ரெடி பண்ணி கட்ட வேண்டியிருக்கும். இதுல லட்ச கணக்கில் போட்டு படிக்க வைக்கிறது என்னத்துக்கு? அதுவே நாளைக்கு நல்லா இருக்கணும்னு தானே. ஒழுங்கா படிச்சா நல்லது. இந்த சதீஷ் பையெல்லாம் ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்காக்கோ. என்னதான் பண்ண போறானோ தெரியல. அவன் என்ன விளையாட்டுத்தனமா இருக்கான் பத்துக்க. அவனுக்கு கொஞ்சம் விவரம் வந்துருச்சுன்னு வையேன், அதுக்கப்புறம் அவன் பொறுப்பாயிருவான். இப்படி சொல்லி சொல்லி இந்த பாருங்க, காலேஜ் போற வயசு வந்தாச்சு, இன்னும் பொறுப்பு வர மாட்டேங்க. கேப்பான் கேப்பான், சொல் பேச்சு கேப்பான். நீ போட்டு ரொம்ப அவனை சத்தம் போட்டுட்டு அடக்காத. வேற அதனாலயே அந்த பிள்ளைகளு திருந்தாம போயிரும். எங்க திட்டியும் பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் அடிச்சும் பிரயோஜனம் இல்லை. என்ன நீ கழுதையாக போதோ தெரியல அது.